விட்டுக் கொடுங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, விட்டுக் கொடுங்கள், விருப்பங்கள் நிறைவேறும். தட்டிக் கொடுங்கள், தவறுகள் குறையும். மனம் விட்டு பேசுங்கள், அன்பு பெருகும். இன்றைய உலகில் நீயா நானா என்று போட்டி போட்டுக்கொண்டு முன்னேற வாய்ப்பு தேடும் மனிதர்கள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதில் எவற்றை விட்டுக் கொடுப்பது, எதற்காக விட்டுக் கொடுப்பது என்று தெளிவாக அறிந்து செயல்பட வேண்டும். அதே சமயம் நம்முடைய உறவுகளில் பிளவு என்பது நம்முடைய விட்டு கொடுக்காமை ஒரு காரணம். நிம்மதி வேண்டுமா? அமைதி வேண்டுமா? நம் பிள்ளைகள் அறிவிலும் ஞானத்திலும் திடனிலும் வளர வேண்டுமா? சிலவற்றை சிலருக்காக விட்டுக் கொடுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். அது அவர்களின் நலனுக்கு மட்டுமல்ல, நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். விட்டு கொடுப்பதால் யாரும் கெட்டுப்போவதில்லை. கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.